அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஐந்து ஹதீஸ்கள் குழுமம் சார்பாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஹதீஸுடைய நம்பர் 1586 முதல் 1590 வரை உள்ள ஹதீஸ்கள். 1586வது ஹதீஸ், சுபுஹான் அல்லாஹி வபிஹம்திஹி, அல்லாஹ் தன் புகழை கொண்டே தூயவன் என 100 முறை ஓதுபவரின் பாவம் கடல் நுரையளவு இருந்தாலும் மன்னிக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இது புகாரிலையும் முஸ்லீம்லையும் பதியப்பட்டிருக்கு. 1587வது ஹதீஸ், நிச்சயமாக நான் உனக்காக 4 வார்த்தைகளை கூறியுள்ளேன். இன்று வரையில் நீ பேசியுள்ள வார்த்தைகளையும் இதனையும் எடை போட்டால் அவை அனைத்தையும் விட இது கடுமையானதாக இருக்கும். அது சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வரிழா நஃப்சிஹி வ ஜினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. இதில் ஷார்ட்டாக சுபஹானல்லாஹின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது அதனுடைய பொருள் என்னென்னா, அல்லாஹு தூயவன், இன்னும் அவன் அவனுடைய படைப்பினங்கள் அளவு புகழ் பெற்றவன், இன்னும் அவனுடைய அரியணையின் கனமும் அவனுடைய வார்த்தைகளின் மையிக்கு சமமானது என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் கூறினார்கள் என்று ஜுவைரியா பின்த் அல் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க. இது முஸ்லீமில் பதியப்பட்டிருக்கு. 1588வது ஹதீஸை பார்க்கலாம். லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர வேறு கடவுள் இல்லை. சுபஹான் அல்லாஹ், அல்லாஹு தூயவன். அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன். அல்ஹம்துலில்லாஹ், புகழனைத்தும் அல்லாஹுவிற்கே. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ், தீங்கிலிருந்து விலகி கொள்ளவும் நன்மைகள் செய்யவும் அல்லாஹ்வின் உதவியின்றி வேறு இல்லை ஆகிய வாசகங்கள் என்றும் நிலையான நன்மை பயக்கும் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிச்சிருக்காங்க. இது நசையில் பதியப்பட்ட இமாம் இப்னு ஹிப்பான் மற்றும் இமாம் ஹாக்கிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இதன் ஆதாரபூர்வமானதுன்னு குறிப்பிட்டிருக்காங்க. 1589வது ஹதீஸு, 4 வார்த்தைகள் அல்லாஹ்விற்கு மிகவும் பிரியமானவை. அவற்றில் எதிலிருந்து ஆரம்பித்தாலும் சரி உனக்கு அது தீங்கிழைக்காது. அவை சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், வலா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர் ஆகியனவாகும் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என சமுரா இப்னு ஜுந்துப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவித்த ஹதீஸு முஸ்லீமில் பதியப்பட்டிருக்கு. 1590வது ஹதீஸு, அப்துல்லாஹ் இப்னு கைசே, ஸ்வர்க்கத்தின் புதையல்களில் ஒன்றை நான் உனக்கு அறிவிக்கட்டுமா? அது லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்பதாகும் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபு மூசா அல் அஷரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இது புகாரிலையும் முஸ்லீம்லையும் பதியப்பட்டிருக்கு. அல்லாஹ்வை தவிர வேறு புகலிடம் இல்லைன்னு சொல்லிட்டு நசையில் பதியப்பட்டிருக்கு. தொடர்ந்து இந்த லிங்க்கில் இணைந்திருங்க. ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.